எங்க உன் தம்பி ஊர் சுத்த போயிட்டானா? ஏய், உன் தம்பிக்கு காசு ஈசு கொடுத்தியா?
சும்மா தம்பி திட்டிட்டே இருக்காதீங்கம்மா, அவன் பாவம்மா.
அக்கா, நீயும் அம்மா மாதிரி பேசாதக்கா. நான் என்ன மற்ற பசங்க மாதிரி பொறுக்கித்தனம் பண்ணிட்டு ஊர் சுத்தவா காசு கேட்கறேன்? எனக்கு பர்ஸா கூட வாங்கி சாப்பிட கையில காசு இல்லை தெரியுமா?
ஐயோ சரிடா, அழாத. இந்தா இது செலவுக்கு வச்சுக்கோ. அவன் அப்படி மூஞ்ச வச்சு கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுமா, அதான் கொடுத்துட்டேன்.
அடி கிறுக்கி, அவன்கிட்ட போய் சென்டிமெண்ட்ல ஏமாந்துருக்குற. அவன் என்கிட்ட என்ன பண்ணான்னு தெரியுமா? உனக்கு காசு கொடுத்தா நீ ஊரை சுத்துவியே.
அம்மா, நீயும் அக்கா மாதிரி பேசாதம்மா. எனக்கு இந்த உலகத்துல உன்னை விட்ட வேற யாருமா இருக்கா? ஐயோ இல்லடா, அடாதப்பா அடாத.
சரி சரி, அழுகாதடா, இந்தா. அவன் அப்படி நடிச்சு என்கிட்ட காசு வாங்கிட்டு போறான்.
அந்த நாய் வீட்டுக்கு வரட்டும்.
டேய், பெரிய இடத்து பையன் போலடா, காசு நிறைய வச்சிருக்கான்.
கெத்துடா மச்சான் நீ.
என்ன மச்சான், உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிட்டு அதுவே எனக்கு வாங்கிடுங்க.
எங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிற வரைக்கும் உங்களை மாதிரி ஆளை திருத்தவே முடியாதுடா.
ஆமாண்டா.
உங்களை மாதிரி வாழ்க்கை அளிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் மச்சான்.